வணக்கம் நண்பர்களே. திரு சுந்தர ராமசாமி அவர்கள் எழுதிய பிரசாதம் அப்படின்ற சிறுகதை பார்க்கலாங்க. இந்த கதை வந்து ஒரு காவலருக்கும் ஒரு சாமானிய நபருக்கும் நடக்கக்கூடிய ஒரு உரையாடல் தாங்க இந்த மொத்த கதையே. காலையில் வந்து காவலர் ரோந்து பணி பார்த்துட்டு இருப்பாரு. அப்போ கணவன் மனைவியும் ஒரு குழந்தையும் வந்து கோயிலுக்கு போயிட்டு இருப்பாங்க. அப்போ தன் மனைவி சொன்னது ஞாபகத்தில் வரும். யோ, இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? குழந்தையோட பிறந்த நாள். அட என் செல்லத்துக்கு தானே, செல்லங்க இல்லாமலாம் இருக்கட்டும், குழந்தைக்கு ஒரு கவுனாவது எடுத்து போடணும். அப்போ நானும் பட்டு சேலை கட்டிக்கிட்டு நீயும் புது துணி போட்டுக்கிட்டு நடந்து போகிறத இந்த ஊரே வேடிக்கை பார்க்கணும். அதுக்கு ஒரு 5 ரூபாயாவது வழி வந்துட்டு வாயா அப்படின்னு சொல்லுவா. 7347 அந்த கான்ஸ்டபிள் வந்து இந்த 5 ரூபாய்க்கு என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த ஊர் முழுக்க அப்படியே பார்த்துட்டு இருப்பாரு. அப்போது ஒரு ரயில்வே ஜங்ஷனு, பஸ் ஸ்டாப்பு எல்லாம் பார்த்துட்டு இருப்பாரு. அப்போது அந்த ஊரே நேர்மையானவர்களைப் போல எல்லாமே தெரியுங்க. எந்த ஒரு தப்பு தரம் நடக்காது. என்னடா பண்றது, எவனுமே மாட்ட மாட்டானுங்களே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அப்படியே எதிர்த்தாப்புல ஒரு ஐயர் நடந்து போவாருங்க போஸ்ட் வந்து போடுறதுக்கு. அவர் தபால் போட போகும்போது ஏற்கனவே அந்த தபால் பெட்டியில் ஒரு தபால் வந்து சிக்கிட்டு இருக்கும். இவர் என்ன பண்ணுவார், அதை எடுத்து கையில எடுத்துட்டு ரெண்டையும் சேர்த்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி எடுக்கும்போது கரெக்டாக அந்த கான்ஸ்டபிள் பார்த்துருவாப்புல. அங்கிருந்து கான்ஸ்டபிள் கூப்பிடுவாரு, யோ இங்கே வாயா அப்படின்னு. அவர் 2 தபாலை தூக்கிட்டு வருவார். என்னய்யா இது அப்படின்னு கேட்டதான், ஐயா தபால் வந்து போட போனேங்க, ஏற்கனவே உள்ள சிக்கிட்டு இருந்தது, ரெண்டையும் எடுத்து போட்டலான்னு தான் போட போனேங்க அப்படின்னு. கான்ஸ்டபிள் அந்த ஐயர் அப்படியே கூர்ந்து பார்ப்பாப்புல. பார்த்ததுலேயே அவர் முக்கால்வாசி பயந்துருவார். அதெல்லாம் இருக்கட்டு, இங்கே நிறையா தபால் திருடு போவதா எனக்கு கம்ப்ளைண்ட் வந்துச்சு, அதான் இங்கே பார்க்கணும் வந்தேன், நீ வேற அதை எடுத்து இது பண்ணிட்டு இருந்த, கொஞ்சம் ஸ்டேஷன் வரைக்கும் வா விசாரிக்கணும் அப்படின்னு. அதை கேட்டதும் அந்த அர்ச்சகர் இன்னும் பயந்துருவார். ஐயா நான் எதுவும் பண்ணலைங்க, தபால் போட தான் வந்தேங்க, நான் இந்த மாதிரிலாம் பண்ணுற ஆள் இல்லைங்க, நான் ஏதோ கோயில் குளம்னு சொல்லி வேலை செஞ்சுட்டு போயிருக்கிற ஆள் அப்படின்னு சொல்லி பயத்தில் ரொம்ப பதறுவார். இந்த கான்ஸ்டபிள் வந்துட்டு அதெல்லாம் இருக்கட்டும், ஸ்டேஷன் வரைக்கும் வா கொஞ்சம் விசாரிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி அப்படியே கூப்பிட்டு போவார். கூப்பிட்டு போனோன்னே அப்படியே ஒரு பதட்டத்தில் எல்லாத்தையும் பார்ப்பாரு. பார்க்கும்போது தெருவில் இருக்கவங்களா ஐயோ பார்ப்பாங்களே, என்ன பண்ணுறது, பேசாமல் இவர் காலையே நம்ம விழுந்துடலாமா அப்படின்ற மாதிரி அவர் யோசிச்சுட்டு நடந்து வருவார். இந்த கான்ஸ்டபிள் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு அந்த ஒரு பயத்தை தூண்டிகிட்டே இருப்பார். உள்ளே கூட்டு போனால் அவ்வளோதான், அடி பின்னிடுவாங்க, அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பேசவே ஆரம்பிப்பாங்க அப்படின்னு பேசிட்டு இருப்பாரு. அந்த அர்ச்சகர் வந்து பதட்டத்தில், ஐயா நான் எந்த தப்பும் பண்ணலைங்க, நான் போஸ்ட் போட தான் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழ ஆரம்பிச்சிருவாரு. உடனே கான்ஸ்டபிள் வந்துட்டு, ஐயோ நான் என்ன பண்ணுறது, எங்கள் கம்ப்ளைண்ட் வந்திருக்குது விசாரிக்க சொல்லி, நான் கூட்டு போய் ஆகணும்னு சொல்லி பேச்சு கொடுத்து கூட்டு போவார். உடனே அந்த கான்ஸ்டபிள் சொல்லுவாப்புல, உள்ளே போனால் அந்த ஏட்டுக்கு வேற பல்ல இழிச்சிட்டு பணத்தை வேற வெட்டணும், அப்போதான் அவங்களாம் விடுவான் அப்படின்னு சொல்லுவான். சொன்னதுமே இவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிக்கும். ஓ இவன் நான் பணத்துக்காக தான் நம்ம இது பண்ணுறான் போல அப்படின்னு சொல்லி.
கான்ஸ்டபிள் சொல்லுவாப்புல, பணம் ஒரு 5 ரூபாய் கொடுத்தாதான் வெளியே வர முடியும் அப்படின்னு சொன்னதும் இவரு கணீர்னு சொல்லுவாரு, அவ்வளோ காசுக்கு நான் எங்கே போவேன், அந்த காசு இருந்தால் நான் எதுக்கு இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். ஐயோ நான் என்ன கைப்பிடியே உன்ட்ட லஞ்சமாக கேட்டேன், அவங்கவுங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசு தானே கேட்டேன், கொடுத்தா வெளியே வரல, இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லுவார். அவர் ஐயர் இருந்துட்டு, சரி பரவாயில்ல பார்த்துக்கலாம், என்ன என்ன ஆயிர போகுது, நாலு அடி தானே அடிப்பாங்க, அடிச்சுட்டு போகட்டு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவரு வேகமாக நடக்க ஆரம்பிப்பார். அப்படியே பேசிட்டு ஸ்டேஷன் வரைக்கும் போக இவர் கேட்பார், ஐயோ பணம் இருந்தால் குடியா, அப்போ தான் வெளியே வர்றதுக்கு ஏதாவது பேச முடியும் அப்படின்னு சொன்னால் இவர் இருந்துட்டு பரவாயில்ல அங்கே இவர் இன்ஸ்பெக்டர்ட்டே பார்த்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி இவர் போவார். பார்த்துட்டு இது எங்கேயும் வேலைக்கு ஆகாது போல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க அந்த வெத்தலை கடைக்காரர்கிட்ட இவர் அப்படியே பேச்சு கொடுக்க ஆரம்பிப்பார். அப்போது வெத்தலை கடைக்காரர் கேட்பார், என்னங்க இந்த பக்கம் அப்படின்னு சொன்னதும், ஆமாங்க நாளைக்கு குழந்தைக்கு பிறந்த நாள், அதுக்கு தான் அர்ச்சனை பண்ண சொல்லி பேசிகிட்டு இருந்தேன், இவர் என்னன்னா ஜாமானெல்லாம் நிறையா வாங்கணும்னு சொல்கிறாரு அதான் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பார். அப்போது அந்த அர்ச்சகர் கேட்பார், என்ன ஏதோ பேசிகிட்டு இருக்கீங்கன்னு சொன்னதும், ஆமாங்க நாளைக்கு என்னோட குழந்தைக்கு பிறந்த நாள், அதுக்கு துணி எடுக்கிறதுக்கு தான் காசு இல்லை, அதான் உங்கள்கிட்ட ஏதாவது கேட்டாவது கொடுப்பீங்கன்னு சொல்லி போட்டு தான் கேட்டுருந்தேன் அப்படின்னு சொல்லுவார். அர்ச்சகர் சொல்லுவார், ஐயோ என்ன நிஜமாலுமா இல்லை இவ்வளோ நேரம் என்கிட்ட பேசிகிட்டு இருந்தியே அந்த மாதிரியா அப்படின்னாரு. அதெல்லாம் இல்லைங்க நிஜமாலும் தாங்க, குழந்தைக்கு துணி எடுக்கணும் அதான் காசு இல்லை அப்படின்னுவாரு. சரி வாங்க எப்படியும் உங்கள்கிட்ட பணம் இல்லைன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி பேசிட்டு திருப்பி அந்த போஸ்ட் ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு போவார். சரிங்க நான் கிளம்புறேங்க அப்படின்னு சொல்லி கான்ஸ்டபிள் சொல்லிட்டு கிளம்புனதும் அங்கிருந்து அர்ச்சகர் கூப்பிடுவார். ஓய் இருங்க ஓய் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு தன்னுடைய மடிப்பையிலிருந்து 5 ரூபாய் எடுத்து, இந்தாங்க குழந்தைக்கு துணி வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாரு. அப்படியே மறக்காமல் சாயங்காலம் குடும்பத்தோட கோயிலுக்கு வாங்க, சம்பளம் வந்தது 5 ரூபாய் திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இத்துடன் கதை நிறைவுறுது நண்பர்களே. மீண்டும் அடுத்த காணொலியில் நல்ல கதையோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.